ஸோ நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, ரொம்ப பிரேவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேமரா முன்னாடி வந்து Sandra வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்தோடனே Sandra நார்மல் ஆகிட்டாங்க. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயம், குழந்தைங்க பார்த்து பயப்படுவாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் தைரியமாக இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கேமரா கிட்டே போயிட்டு குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு மெசேஜ் கன்வே பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து Sandra வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி நின்னுட்டு, இங்கே பாரு அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்பா வந்து நல்லா இருக்கேன், ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பிரேவாக இருக்கணும். ஸோ அம்மா வந்து நல்லா தான் இருக்கேன், அம்மா சிரிக்கிறேன் பாருங்கள், ஸோ அம்மா நார்மல் ஆகிட்டேன், ஸோ உங்கள் ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், கவலைப்படக்கூடாது, ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, உங்கள் ரெண்டு பேரையும் லவ் பண்ணுறேன், அதே மாதிரி பிரஜின் உங்களையும் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து கன்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க Sandra போய் படுத்து தூங்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது லைவில். ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.